குடும்பத்தில் பணச்சிக்கல், கடன் தொல்லை உள்ளிட்ட கஷ்டங்களில் சிக்கிக் கொண்டால் மகாலட்சுமியின் அருளை பெற்றாலே போதும். இதற்கு மகாலட்சுமிக்கு பிடித்தமான செயல்களை செய்ய வேண்டும். இதில் முதன்மையானதுதான் ஏலக்காய் விதைகள். பூஜை அறையில் வைக்கப்பட்டிருக்கும் பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் ஏலக்காய்களை நிரப்பி வைப்பதால் லட்சுமி கடாட்சமும் நிதி வளமும் சேரும். அதே போல வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறையில் உள்ள மகாலட்சுமியை வழிபடுவதற்கு ஏலக்காய் மாலைகளை அணிவிக்கலாம். ஏலக்காய்களை மாலையாக கட்டி மகாலட்சுமிக்கு சாற்றி வழிபட்டு வந்தால் வறுமை நீங்கி செல்வம் சேரும் என்பது நம்பிக்கையாகும். ஏலக்காய் மாலை சாத்துவதுடன் ஏலக்காய் தீர்த்தம் வைத்து வழிபடும் போது கூடுதல் பலன்கள் கிடைக்கும். 3 ஏலக்காய் விதைகளை வலது கையில் வைத்து வடக்கு பார்த்து அமர்ந்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பதால் உங்களது இன்னல்கள் மெல்லத் தீரும். அதேபோல ஒரு சிறிய பாத்திரத்தில் ஏலக்காய்களை நிரப்பி வீட்டின் வரவேற்பறையில் வைத்தால் கண் திருஷ்டி விழாது. 9 ஏலக்காய்களை ஒரு நூலில் கோர்த்து உங்களது வலது மணிக்கட்டில் கட்டிக்கொள்வதால் துஷ்ட சக்திகள் உங்களை அண்டாது. அல்லது ஏலக்காய் தூளை ஒரு சிறிய பொட்டலமாக கட்டி மணிபர்சில் வைத்துக் கொண்டாலும் பணம் சேரும். பச்சை கற்பூரத்துடன் ஏலக்காயையும் பொடித்து பொட்டலம் போல கட்டி பீரோ அல்லது பணப்பெட்டி அல்லது தொழில் செய்யும் இடங்களில் வைப்பதால் முன்னேற்றம் உண்டாகும். விநாயகருக்கு ஏலக்காய் வெட்டிவேரில் பரிகாரம் செய்வது சிறப்பை தரும். கடனை அடைக்கவும் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு விநாயகருக்கும் காமாட்சி அம்மனுக்கும் விளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரியுடன் வெட்டிவேரையும் கலந்து விளக்கேற்ற வேண்டும். ஓம் கணபதியே நமஹா என்ற மந்திரத்தை 108 முறை ஒரு வாரத்துக்கு மனதார சொல்லி வழிபட வேண்டும். முதல் நாள் ஒரு ஏலக்காய், அடுத்த 2 ஏலக்காய் என்று தினமும் ஊசி நூலில் ஏலக்காய்களை கோர்த்து கொண்டே போக வேண்டும். ஒரு வாரத்தில் 7 ஏலக்காய்கள் கட்டி முடித்ததுமே விநாயகருக்கு அதனை மாலையாக அணிவித்து பிரார்த்திக் கொள்ள வேண்டும். உங்களது வேண்டுதல் நிறைவடைந்ததும் இந்த ஏலக்காய் மாலையை யாரும் கால்படாத ஒதுக்குப்புறத்தில் போட்டுவிடலாம்.